எஸ், இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி என்னென்னா, நம்ம ayyanarthunai சீரியலில் நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, நிலா வந்து போய் அவங்க அம்மா, நம்ம பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அந்த முழு முயற்சியில் இறங்கி அதை அப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்க கைஸ். இதுக்கு காரணம் என்னென்னா, சோழன் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. சோழன் தான் வந்துட்டு போயிட்டு வீடெல்லாம் இறங்கி ஏறி தேடி கடைசியில் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கண்டுபிடிச்சிட்டா நம்ம பல்லவனோட அம்மா. அதை வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அப்பாவுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. என்னென்னா வந்துட்டு நம்ம அப்பாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் வந்துட்டு பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்குது. அந்த ஸ்டோரி வந்து எப்போ ரிவீல் ஆக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு மேபி வந்து நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் நிறையா அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இதில் பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு நம்ம அப்பா வந்து குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த குறை இல்லை, அவர் வந்து நல்லவர் அப்படின்றது கண்டிப்பாக வந்து நிலா வந்து ப்ரூஃப் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிலாவுக்கும் நம்ம அப்பாவுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்குதுன்னு தான் சொல்லணும். மருமகள் மாமனார் பாண்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது அவர் வந்து மருமகளாக பார்க்குறத தாண்டி மகளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நடேசனோட அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு சூப்பராகவே பண்ணுறாரு. சில சில டைமிங்கில் அடிப்பார் பாருங்க, அது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சீரியலில் நம்ம சந்தாவும் சேரன் அண்ணாவும் எப்போ சேருவாங்கன்னு தான் அது ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டாகவே போயிட்டே இருக்குது. கொஞ்சம் வளவலன்னு தான் போகுது. சம்டைம் இந்த டைரக்டர் கொஞ்சம் வந்து கொஞ்சம் இது சுருக்கி அப்படி இப்படின்னு பண்ணி நம்ம அது ஒரு லவ் போர்ஷனை கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் லவ் போர்ஷனை கொண்டு போயிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொண்டு போய் ஒரு மேரேஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டாருன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா புது புது ட்விஸ்ட்டாக வந்து உள்ளே கொண்டு வந்துட்டுருக்காரு. இந்த மாதிரி பல்லவனோட அம்மா கண்டுபிடிக்கிறது, அப்புறம் பல்லவன் வந்து அது எமோஷ்னல் ஆகிறது, பல்லவன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாருன்றது சத்தியமாக தெரியல. நம்ம அப்பா எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாருன்னு கண்டிப்பாக வந்து புரியல. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ayyanarthunai serial வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.